இன்னொருத்தங்க என்ன கேட்குறாங்க, ஆக்சிடால் முந்நூறு எம்ஜி என் கணவருக்கு டாக்டர் கொடுத்திருக்கிறார், இதற்கு MELATONIN கொடுக்கலாமா மேம், ப்ளீஸ் சொல்லுங்க. சரி, ஆக்சிடாலுக்கும் மெலட்டோனினுக்கும் மெயினாக என்ன வித்தியாசம்? ஆஸ்கி ஆக்சிடால் சாப்பிட்டும் தூங்குவாங்க, it's a mood stabiliser. ஆனால் பிரிஸ்கிரிப்ஷன் மெடிகேஷன், பேட்டன்ட் ட்ரக், இப்போ ஜெனரிக் ஆயிருக்கலாம். பட் MELATONIN எப்படி ஓவர் the counter, டாக்டர்கிட்ட போய் நிற்க வேண்டாம், ப்ரிஸ்கிரிப்ஷன் வாங்க வேண்டாம், நான் சொல்றதை கேட்டே ஓகே MELATONIN கொடுக்கலாமான்னு கேட்குறாங்க. கொடுக்கலாம், எஸ் எஸ் எஸ். ஏன்னா சில வேளைகளில் இது மூட் ஸ்டெபிலிட்டிக்காக கொடுத்துருக்காங்க ஆக்சிடால். ஸோ ஆக்சிடால் ஃபிட்ஸுக்கும் கொடுக்கலாம், நிறைய இருக்கு அதுக்கு. ஓகே, ஸோ இந்த எதுக்காக கொடுக்காங்கன்னு சொல்லலை. ஸோ இந்த ஆக்சிடால் ஸ்டெபிலிட்டி, காம், ரொம்ப அஜிடேட் ஆகாத, ரொம்ப நீ துள்ளி குதிச்சிடாத, ஒரு ஒரு அளவு ஸ்ட்ரீம் லைன்டா உன்னுடைய உணர்வுகள், உணர்ச்சிகள், தாட்ஸ் எல்லாமே கொஞ்சம் கட்டுப்பாடோட இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்கு தான் ஆக்சிடால் கொடுக்காங்க, மூட் ஸ்டெபிலைசர்ஸ். MELATONIN அதே வேலையை செய்யுமா? எஸ், செய்யும். நான் உணர்கிறேன் நான் உணர்கிறேன். வீடியோ ரெக்கார்டிங் வரும்போது டுவெண்ட்டி எம்ஜி ஆஃப் MELATONIN காலையில் எடுத்துட்டு தான் வருவேன். ஓகே, ஸோ அது சிலவர்களுக்கு நல்லா ஒத்துக்கும், நல்லா கொடுக்கலாமா? நீங்கள் இந்த கேள்வி கேட்டதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஆக்சிடாலை நீங்கள் நிப்பாட்டாதீங்க. என்ன டோசேஜ் கொடுக்கீங்களோ அதை கொடுக்கும்போதே நான் ரெக்கமெண்ட் பண்ணுற MELATONIN நான் சாப்பிட்றது. ஓகே, ஸோ அதில் டென் எம்ஜியில் நாங்கள் ஆரம்பிப்போம். ஸோ டென் எம்ஜி முதல்ல ஒரு டேப்லெட் கொடுத்து பாருங்க. அதுக்கப்புறம் ஓகே நல்லா இருக்கு, அவர் எனக்கு நிம்மதியா இருக்கு. ஏன்னா நீங்க ஆக்சிடால்ல மட்டும் நல்லா கண்ட்ரோல் சில வேளைகளில் ஆகாது. இந்த மூட் ஸ்டெபிலைசர் டாக்டர் கொடுக்குற ஒரு மாத்திரையில கண்ட்ரோல் ஆகாது. அப்போ நீங்க டாக்டர்கிட்ட போய் சொன்னீங்கன்னா வேற ஒரு இன்னொரு மாத்திரை எழுதுவாரு, பிரிஸ்கிரிப்ஷன் ட்ரக். அதுக்கு நீங்க மெலட்டோனினை சேர்த்துக்கலாம். மெலட்டோனினை சாப்பிட்டு எப்படி இருக்கு, இந்த ஆக்சிடாலோட இதை சேர்த்து சாப்பிடும்போது நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லி நீங்க அதை உணர்ந்து, உங்க ஹஸ்பண்ட் உணர்ந்து, அதுக்கப்புறம் தேவைன்னா நீங்க மெலட்டோனினை கூட்டலாம். மெலட்டோனினை கூட்டும் போது ஆக்சிடோஸ் ஆக்சிடாலை கொஞ்சம் குறைச்சிக்கலாம். ஓகே, நிறைய பேர் நிறைய மெடிசன்ல சிக்கி ப்ரிஸ்கிரிப்ஷன் ட்ரக்ஸே ஒரு ஆறு ஏழு எட்டு சாப்பிடுவாங்க. ஸோ அவங்களெல்லாம் நாங்கள் டீடாக்ஸ் பண்ணி, அதாவது டீ ப்ரிஸ்கிரிப்ஷன் பண்ணி நான் கொண்டு வரும்போது நான் யூஸ் பண்ணுற main drug magnesium and melatonin. So இது எல்லாம் ஓவர் the counter. So நீங்கள் வாங்கிக்கலாம், அழகாக நீங்கள் வாங்கி நீங்கள் சாப்பிடலாம். மெக்னீஷியம் ஃபுட் பாத்து கொடுங்க, இல்லை மெக்னீஷியம் டேப்லெட்டாக சாப்பிட்டுக்கலாம், அண்ட் MELATONIN சப்ளிமெண்ட் பண்ணிக்கலாம். ஓகே.